கழகத்திலிருந்து அவைத்தலைவராக உறுப்பினராக நீக்கப்பட்டிருக்கிற மதுசூதன் அவர்கள் இன்றைக்கு ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எல்லோரையும் நீக்கியிருக்கிறேன் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், செய்திகளை சொல்லியிருக்கிறார். அவருக்கு அந்த அதிகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையிலே அது இருக்கிறதா, விதிமுறைகளே அது என்பதை புரிந்து கொண்டு செய்தாரா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு வியப்பாகவும் வேடிக்கையாகவும் இருந்திருக்கிறது. இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் முழு அதிகாரம் பெற்றவர் பொதுச் செயலாளர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் யாரை கழகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை அடிப்படை உறுப்பினராக நீக்கப்பட வேண்டும் என்ற அதிகாரம், புதிய பொறுப்பாளர் நியமிக்கின்ற முழு அதிகாரம் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவைத்தலைவருக்கு என்ன இருக்கிறது என்று சொன்னால், அவையை கூட்டுகின்ற போது அவையை தாங்கி நடத்துகிற அந்த நிலைக்கு மட்டும்தான் அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விதியின் அடிப்படையில் அவருக்கு எந்த அதிகாரம் இல்லை. அவர் சொல்லி இருப்பது எந்த வகையிலே இருக்கிறது என்பதை வேடிக்கையாகவும் விந்தையாகவும் இருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். என்று பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் பெங்களூர் செல்வதற்கு முன்னாலே நம்முடைய நெஞ்சங்களில், நாட்டு மக்களில் உள்ளங்களில் கண்ணீரில் இன்றைக்கு மிதந்து கொண்டிருக்கிற புரட்சித் தலைவி அம்மாவுடைய நினைவிடத்திற்கு சென்று ஒரு சபதத்தை மேற்கொண்டார். அன்றைய மாலை அந்த சபதம் அடுத்த நாளை வெற்றி பெற்றிருக்கிறது. நாளை சரித்திரம் படைக்கப் போகிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தை கோடிட்டு காட்டி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு கேள்வி.